வாகர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, பர்வதவர்தினி அம்பா சமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு பொதுவாக இந்த ராசி பலன் சொல்லும்போது கிரகத்தை அடிப்படையாக கொண்டு சொல்கிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆதித்யாதி நவகிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம் சொல்கிறோம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, மழை பெய்கிறது, வெயில் அடிக்கிறது, அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்கிறோம். இது எல்லாமே தமிழ் புத்தாண்டை அடிப்படையாக கொண்டது. சித்ரா, வைகாசி, ஆனி அப்படி. அப்போது இங்கிலீஷ் வருஷம், இங்கிலீஷ் காலண்டருங்கிறது உலக பொதுமுறை. ஆனால் நம்ம பூமிக்கு எது ஒத்து வரும், நம்ம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும், எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டை வச்சிருக்கிறாங்க. தமிழ் புத்தாண்டு 60 வருஷம். அதில் பிறக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு விஸ்வாவசு வருடம்னு பேர். அது வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு பிறப்பது சித்திரை 1. இந்த சித்திரை 1 புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாவசு வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல 3 பெயர்ச்சிகள் வருகின்றன. இந்த மார்ச் 29ஆம் தேதி ஒரு சனி பெயர்ச்சி வருது திருக்கணித பிரகாரம். அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது. ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்துல திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, வாக்கியப்படி சனி பெயர்ச்சி டிசம்பர் மாசத்துல வருது, கார்த்திகை மாசத்துல வருது. அதே போல ராகு கேது பயிற்சி, குரு பெயர்ச்சி, 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்க இருக்கோம். பொதுவாகவே இந்த 3 கிரகங்களும் இந்த 3 பயிற்சியும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில முக்கியம். ஏன்னா சனி பயிற்சி முக்கியம். சனி பயிற்சியை பொறுத்தவரையிலும் யாரா இருக்கலாம், கும்பத்துக்கு பாத சனியா இருக்கு. அதே போல மீனத்துக்கு ஜென்ம சனி, மேஷத்துக்கு சனி ஆரம்பம், கடகத்துக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருது. ஆனா சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஆரம்பம். அதே போல கன்னிக்கு கண்டக சனி ஆரம்பம்.
விருச்சகம் ரிலீஸ் ஆயிட்டாங்க. தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். அதோடு மட்டுமல்ல, சனியுடைய பார்வைப்படுகின்ற இடம் ரிஷபத்துக்கு சனி பார்க்க போறாரு. அதே போல கன்னிய சனி பார்க்க போறாரு, தனுசு சனி பார்க்க போறாரு. அப்ப இந்த 3, 7, 10 இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது. அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது. இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி, அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும், இந்த பக்கம் கன்னியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார். அதே போல குரு பகவான் மிதுனத்துல இருக்க போறார். அப்ப இந்த 3 கிரகங்களையும் உள்ளடக்கியது தான் அந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி பலன். நிறைய மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள். அரசியல்ல அரசாங்க சனி ராகு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் நிறைய அன்பர்கள், குறிப்பா பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள், உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், அல்ல அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். வெளியே பேசுகிறோம், கம்பீரமாக நடந்துக்கிறோம், அதெல்லாம் என்ன வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம். எல்லாமே தைரியம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, வீரம் இருக்குது, எல்லாமே ஓகே தான். ஆனால் அதையும் தாண்டி கிரகம் ஜெயிக்கும், கிரகம் வேலை செய்யுங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. நாம் சமீப காலமாக நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம், எப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், அமைச்சர் பெருமக்களுக்கு கூட இந்த ஆதித்யாதி நவகிரகங்கள், குறிப்பாக அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள், கூடவே இருந்து வேலை செய்யக்கூடியவர்கள், சனி அடிமை தொழில் செய்யக்கூடியவர். சனின்னு சொல்லிட்டாலே அடிமை கீழே உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க தான் உங்களுக்கு எதிரியா இருப்பான். உண்மையா இல்லையா? அதே போல் உங்கள்கிட்ட கை கட்டி சரிங்க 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 அப்படின்னா அவனை நம்பக்கூடாதுன்னு அர்த்தம். அவன் தான் ஏதோ பெருசாக அவங்கள்ட்ட ஆசைப்படுறான்னு அர்த்தம். அப்போ அதே போல் அரசியல் தலைவர்களாக நீங்கள் இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், பெரிய தொழிலதிபர்களாக ஒரு பெரிய பிஸ்னஸ், ஒரு 50 கோடி 100 கோடி முதலீடுகள் செய்து பெரிய ஃபேக்ட்ரி எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்போ கூட நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயம்புத்தூர் சைடில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, ஒரு 60 கோடி ரூபாய்க்கு ஒரு மிஷினரியே போட்டு புதுசாக ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு ஒரு செய்கிறாங்க. ஆனால் நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி ஒரு 300 பேர் வேலை செய்கிறாங்க, 300 குடும்பம், மேக்சிமம் எல்லாமே மிஷினரி. ஆனால் என்ன கண்ணுப்பட்டதோ தெரியல, என்ன பிரச்சனையோ தெரியல, அப்படியே பிஸ்னஸ் குறைஞ்சி போச்சு. அந்த மாதிரி கம்பெனிலாம் ஒரு மாதம் இன்கம் குறைஞ்சாலே பல கோடி ரூபாய் நஷ்டம் வந்துடும். அப்போ இதெல்லாம் கிரக மாற்றத்தை குறிக்கிறது. ஒரு இடதோஷம், அது ஒரு பூமி தோஷம் பட்டிருக்கலாம், இடதோஷமாக இருக்கலாம், அல்லது ஒரு விவசாய நிலமாக இருக்கலாம், தோப்பாக இருக்கலாம், தென்னந்தோப்புகளாக இருக்கலாம், காடாக இருக்கலாம், விவசாய நிலமாக இருக்கலாம். அதே போல் செய்தொழில் எந்த கம்பெனியாக இருந்தாலும் எந்த ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரிதான், சிப்காட் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், சின்ன சின்ன கம்பெனிகள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ். அப்போது ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா டவுனில் போயிட்டு தாங்கவே முடியாது. அதனால வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் எல்லாம் இந்த புதிய தமிழ் புத்தாண்டு வருஷத்துல அதெல்லாம் குறைய போகுதுன்னு அர்த்தம். அதோடு மட்டுமல்ல, இன்னும் கூட பல விதமான மாற்றங்கள். ஏதாவது பணம் காசு கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் முதலீடு செய்து அதெல்லாம் கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிகிட்டே போகலாம். ஃபஸ்ட்டு ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் தான் நான் கொடுத்துருக்குறேன். உங்கள் ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். தனித்தனியாக பார்க்கலாம் பாருங்க. அன்பார்ந்த மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களே, தமிழ் புத்தாண்டு, இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையிலும் மீனராசிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ராசி பலனாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மீனராசிக்கு எல்லாமே தலைகீழாக நடந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே லக்ன ராசியில நீங்க மீன ராசியானாலும் மீன லக்னமானாலும் உங்களுக்கு இது பொருந்தும். நீங்க ராசியானாலும் லக்னமானாலும் சரிதான், மீன லக்னமானீங்க அதுவும் உங்களுக்கு பொருந்தும். அப்போ ஏற்கனவே மீன ராசிக்கு பொறுத்தவரையில எல்லாமே மாறுபட்டதாக தலைகீழாக நடந்து வருகிறது. நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று, எல்லாமே மாறுபட்டதாக நடந்து வருகிறது. ஆனா பாருங்க மீனராசி என்பர்களை, இப்போ ஜென்ம சனி ஆரம்பிச்சிரு. உடனே ஜென்ம சனி இப்போதான் கும்பராசிக்கு நாங்கள் பார்க்குறோம், பக்கத்து வீட்டுக்காரங்க தான் கும்பராசி, அவங்கள்ட்ட விசாரித்தோம். இந்த ஜென்ம சனி ரொம்ப பாடாப்படுத்துது. அவங்க எனக்கு இவ்வளோ கடன் ஆச்சு, நான் இவ்வளோ மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு இது திருடு போச்சு, நிறைய விஷயங்கள், தொழில் போச்சு, எனக்கு மெயினாக கடன் தான் அதிகரிச்சது, கொடுத்த காசு வரலை. அதே போல் வியாபாரம் தொழிலில் முன்னேற்றங்கள் இல்லை, மெயினாக தொழில் பிரச்சனைகள் இருக்குது, வியாபாரம் பிரச்சனைகள் இருக்குது, பிஸ்னஸ் ப்ராப்ளம் இருக்குது, பிஸ்னஸ் செய்ய முடியல, ரொட்டேஷன் இல்லை, லோன் ப்ராப்ளம், அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்குது. எப்படி அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்குது? உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், ஆனால் அந்த உழைப்பு வந்து நடக்க மாட்டேங்குது, மூவ் ஆக மாட்டேங்குது, நல்லது நடக்கலை, வருமானம் வரலை, இதனால ரொட்டேஷன் செய்ய முடியல, கடன் பிரச்சனைகள் அதிகமாகுது, பேர் கெட்டு போகுது, நேம் ஸ்பாயில் ஆகுது, நேம் டேமேஜ் ஆகுது, கம்பெனியுடைய ஃப்யூச்சர் வந்து கெட்டு போகுது. இது எல்லாம் கும்பராசி அன்பர்கள் சொல்கிறாங்க. சாமி, அப்போ நமக்கும் ஜென்ம சனி நடக்குதே, நமக்கும் இந்த மாதிரிலாம் நேம் டேமேஜ் ஆகுது, ஃபேக்ட்ரி அல்லது கம்பெனிகள் வருமானங்கள் தொழிலெல்லாம் பாதிக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் பயம் வேண்டாம். மீன ராசி அன்பர்களே, இந்த ஜென்ம சனி நல்லது செய்யும். குறிப்பா இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில 3 விதமான பெயர்ச்சிகளை நம்ம ஓப்பனிங்ல சொல்லியிருக்கிறோம். 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கி இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்றோம். அப்ப இனி கஷ்டப்பட தேவையில்லை. பட்ட கஷ்டங்கள் வரலும் போறோம். மீனராசிக்கு எத்தனையோ மீனராசி என்பர்கள் ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணுறேன், நிறைய நிறைய அன்பர்கள். அதே போல் consultancy, commission business, trading, share market, stock market, school ஆரம்பிக்கிறேன், டியூஷன் சென்டர்ஸ் ஆரம்பிக்கிறேன், இந்த மாதிரியெல்லாம் நிறைய மீனராசி என்பர்கள் ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், இந்த மாதிரியெல்லாம் மீனராசி என்பர்கள் நிறைய தொழில் ஆரம்பித்து தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டு கையில் இருந்த காசெல்லாம் காலியாகி இன்னைக்கு வேலைக்கு போய் அந்த கடனை அடைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உண்மையா இல்லையா? அப்ப மீனராசி என்பர்களே, அந்த மாதிரியான கஷ்டங்களை நீங்க ஏற்கனவே பட்டுட்டீங்க. அப்ப இந்த ஜென்மசனி மெயினா உங்க ராசியை விட்டு ராகு வெளியில போனாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை குறையும். சார், வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு இருந்தா எப்படி சார் நீங்க நிம்மதியா தூங்க முடியும்? எதிரிகளுடைய தொந்தரவுகள், நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடுவது, இதெல்லாம் காலத்தின் கோலம். யார் வந்து உங்களை ரொம்ப சப்போர்ட் பண்றாங்களோ, யார் வந்து ரொம்ப டியரஸ்டா இருக்காங்களோ, யார் உங்களை ஆளாக்கி விடுறாங்களோ, அவங்களே உங்களை என்ன பண்ணுவாங்க, எதிரிகளாக மாறி விடுகிறார்கள். அப்ப எதிரிகளுடைய தொந்தரவுகள் தொழில் செய்கிற இடத்துல, வெளியில, சொசைட்டில, குடும்பத்துல, மெயினா வேலை செய்கிற இடத்துல, வியாபாரத்துல பதவி போட்டிகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அந்த மாதிரி தொழில் எதிரிகள் இருப்பார்களே ஆனால், போட்டி பொறாமைகள் இருக்குமே ஆனால், இதெல்லாம் ராகுவால வந்த பிரச்சனை. நல்லா பேசிக்கிட்டு இருந்தவங்க கூட உங்களுக்கு எதிரிகளாக உங்க பேச்சை கேட்க மாட்டேன், நான் உங்க பேச்சை கேட்க மாட்டேன்ப்பா, நான் உன்னை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பெரிய மன வலி, மன வேதனை இருக்கும்.
பெரிய மனவலி, மனவேதனை, ஏமாற்றங்கள், நிறைய ஏமாந்துருப்பீங்க. ஆணை நம்பி ஏமாந்துருக்கலாம். பாசம் வச்சுட்டேன் சாமி, நான் ஏமாந்துட்டேன், என்னை ஏமாத்திட்டாரு. இல்லை லேடிஸ் ஏமாத்திட்டாங்க, ஜென்ஸு ஏமாத்திட்டாங்க. ஏமாற்றங்கள், குடும்பத்தில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், பழக்க வழக்கங்களில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், பொருள் பணம் காசுகளை வந்த ஏமாற்றங்கள், இழப்புகள். அப்போ ராகு உள்ள இருந்தப்போ எதெல்லாம் உங்கள்கிட்ட இருந்து புடுங்க முடியுமோ அதை மொத்தத்தையும் உருவியிருப்பார். அப்பா இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய அற்புதமான யோகம் இந்த தமிழ் வருட பிறப்பு. அப்ப நீங்க எதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்களோ, அது வாழ்க்கையா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பதவிகளாக போஸ்டிங்காக இருக்கலாம். எதையெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்களோ அதையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய அற்புதமான யோகம் இந்த தமிழ் வருஷ பிறப்பு. கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்கள். அதே போல குறிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் தேவையில்லாத வம்பு வழக்குகள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், குறிப்பா வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்க உங்களை சரியா ட்ரீட் பண்ணாமல் இருக்கிறது, இன்சல்ட் பண்றது, இரிட்டேட் பண்றது, மெயினாக இன்சல்ட் பண்றது. அப்போ அந்த மாதிரி ஒரு மனக்கவலை, மனக்குழப்பம், மனசுல பயம், ஒரு டிப்ரெஷன், ஒரு மனவேதனை, மனவலி இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. அவையெல்லாம் இந்த ராகு வெளியில போனார்னா சரியாகிடும். நிறைய வெளிநாட்டு யோகம் கிடைக்கும், இடமாற்றங்கள் அமையும். குறிப்பா அரசு அதிகாரிகளுக்கு, அரசாங்கத்துல உத்தியோகம் பண்ணக்கூடியவங்களுக்கு வெளி டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிரைவேட் ஜாபாக இருக்குமே ஆனால் வெளிநாட்டு யோகம் உண்டு. வெளிநாடுகள் சென்று செல்லக்கூடிய அற்புதமான யோகம். அப்போ திருமண யோகங்கள் இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குரு உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. குடும்பம் சுகஸ்தானமா இருக்கும், சுபமாக இருக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி.
அமைதி, சந்தோஷம் நிலைத்திருக்கும் மீன ராசி நண்பர்கள். அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும், முடிவு செய்யும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.